ஹாய், இன்னைக்கு கார்த்திகை சோமவாரத்தோட ரெண்டாவது வாரம். இன்றைக்கி காலம்பரை ஏர்லியராக எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டு சாமிக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ண வந்தாச்சு. மழைனா நேற்று நைட்டிலேருந்து அப்படி ஒரு மழை. மழையெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமான்னு சொல்லிட்டு நான் காலம்பரையே ரெடி ஆகிட்டு வந்து பூஜை பண்ணினேன். இன்றைக்கி வந்து போன வாரம் வந்து நம்ம பால் அபிஷேகம் பண்ணியிருந்தோம். இந்த வாரம் வந்து மஞ்சள் அபிஷேகம் பண்ணி சிவனுக்கு நேற்றே மாடியில் போய் பூ பார்த்தேன், பூவே இல்லை. சரின்னு அவருக்கு பிடித்தமானதை பறிச்சுட்டு பூ இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் பூத்து இருந்துச்சு, அதை பறித்து கொண்டு வந்து ஏதோ இதுனாச்சும் சிவபெருமான் கொடுத்தாரே அப்படின்னுட்டு வந்து பறிச்சுட்டு வந்து பாலும் பேரிச்சம்பழமும் வச்சு சாமிக்கு தூப தீபம்லாம் காமிச்சு ப பண்ணேன். இன்றைக்கி தான் வந்து திருவண்ணாமலையில் வந்து கொடியேற்றம்னு நான் கரெக்டாக பூஜை பண்ணும்போது அங்கேயும் கொடியேற்றி தீபாரத்தனை காமிச்சாங்க டிவியில். அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம வேண்டுதலை சிவபெருமான் நமக்கு ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு, நமக்கு அருள் புரிகிறாரு அப்படின்ட்டு என்னமோ ஒரு மனசில் ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தோடய நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு தலையெல்லாம் காய வைப்போன்னு வெளியில் ஊற்றான மழையாக ஊற்றிக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே ஃபேனில் தலையை காய வச்சுக்கிட்டே டிவி பார்த்துக்கிட்டே அப்புறம் சூடாக அதுக்கு காப்பி குடிப்போன்னு சூடாக காப்பி குடித்தேன்.